ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Little Talks நேயர்களுக்கு அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஆரம்பிக்கின்ற சமயத்தில் மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு தங்களுக்கு என்ன நடக்கும், அதற்கு உண்டான தெய்வ வழிபாடுகள் என்ன என்பது தான் எல்லோருக்கும் ஒரு ஆவல். எனவே Little Talks நேயர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புத்தாண்டில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி. இந்த புத்தாண்டு எப்பொழுதுமே எல்லா வருஷத்துலேயுமே பஞ்சாங்கத்தின்படி கன்னியா லக்னத்தில் தான் பிறக்கும். ஏன்னா மார்கழி மாதம் முப்பத்தொன்னாம் தேதி பன்னிரெண்டாவது மாதம் வரக்கூடிய பன்னெண்டு மணி என்பது கன்னியா லக்னத்தில் பிறக்கும். ஆனால் நட்சத்திரங்கள் மாறும், வருஷ வருஷம் நட்சத்திரங்கள் ராசிகள் மாறும். அதுபோல் இந்த கன்னியா லக்னத்தில் பிறந்தாலும் இந்த வருடம் வரக்கூடிய ராசி சிம்ம ராசி, நட்சத்திரம் மக நட்சத்திரம். இதில் இந்த ஆண்டு பிறக்கின்ற இந்த ஆண்டு இப்படி பிறக்கின்ற சமயத்தில் லக்னத்தில் மூன்றாவது வீட்டில் புதன் சுக்கிரன் இருப்பதும், நாலில் சூரியன் செவ்வாய் இருப்பதும், தனுசில் ஆறாம் இடத்தில் சனி இருக்க கும்பத்தில் ஆட்சி பெற்றிருக்க, லக்னத்தில் கேது, அதாவது கன்னியா லக்னத்திலே கேது, ஏழாம் இடத்தில் ராகு, அஷ்டமத்தில் குரு, பன்னிரெண்டில் சந்திரன் இருக்க இந்த கிரக நிலைகள் புத்தாண்டினுடைய கிரகநிலை. இதை கணக்கில் கொண்டுதான் இந்த வருடத்தில் மற்ற கிரகங்கள் ஒரே ஒரு பெயர்ச்சி தான் உண்டு, குரு பெயர்ச்சி மே மாதம். மற்ற ராகு கேது பெயர்ச்சிகள்லாம் கிடையாது. மற்றபடி மாத கிரகங்களுடைய அமைப்பு தான் மாறும். இதெல்லாம் கணக்கில் கொண்டு தான் மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்கு உலகத்தின் பொது பலன்கள்லாம் பார்க்கின்றோம். பொதுவாகவே உலகத்திற்கு டெவலப்மெண்ட் எல்லாம் அதிகமாக காணப்படும். டெக்னாலஜி டெவலப்மெண்ட், மருத்துவத்துறையில் டெக்னாலஜி, இந்த வீடியோ எடிட்டிங் டெக்னாலஜி, மருத்துவத்துறையில் அதிகமான டெவலப்மெண்ட், அதே போல் பருவநிலை மாற்றங்கள், மற்ற விஷயங்கள் எல்லாம் அறியக்கூடிய டெக்னாலஜி, நிறைய விஷயங்கள் டெக்னாலஜியுடைய வளர்ச்சி. அதில் மருத்துவத்தில் வருவது தான் பெரிய ஆச்சரியம். அதே சமயம் புது புதுவான நோய்கள், பணவீக்கங்கள். ஏன்னா இந்த புத்தாண்டு வந்து சோபகிருத ஆண்டில் பிறக்கிறது. அடுத்த ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி வந்து குரோதி வருடம் வருது தமிழ் பஞ்சாங்கத்தின்படி. அது அடுத்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்கும். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் நம்மளுடைய கான்செப்ட், அது வரைக்கும் பார்ப்போம். ஸோ சோபகிருதத்தில் நட ஆரம்பித்து குரோதியில் முடியக்கூடிய ஆண்டு இந்த புத்தாண்டு. தலைவர்களுக்கு தேக ஆரோக்கியம், தலைவர்களுக்கு பாதிப்புகள், இளம் தலைவர்களாக இருந்தாலும் கவனமாக இருப்பது, ஃபைனான்சியலி நிறைய தொந்தரவுகள் காணப்படுவது உலக லெவலில், ஏதோ இந்தியாவுக்கு மட்டும் நடக்காது. அதில் பெருசாக பஞ்சபூதத்தினால் பாதிப்புகள், தண்ணீரால் பாதிப்பு, நிலநடுக்கங்கள் இந்தியாவிலலாம் வரலன்னா பெரிய விஷயம். கடல் உள்ளே வருவது, அப்போ சுனாமி போன்ற பாதிப்புகள்லாம் உலகத்தில் அதிகமாக இருக்கணும். புயல், நிறைய புயல். பெரிய விஷயம்னா வெள்ளம் வெள்ளம்னு கத்தின்னு கொடுத்தோம், தண்ணி இல்லைன்னு கத்தாமல் இருந்தால் போதும். ஏன்னா அதெல்லாம் காட்டுது இந்த வட்டம் பஞ்சம் காட்டுது. அது எந்த ஊரில் காட்டுதுன்றதோட அது வராமல் பார்த்துக்குங்க. இவ்வளோ வெள்ளம் வந்துட்டு திருப்பி தண்ணி இல்லைன்னா மக்கள் உண்டில்லைன்னு ஆயிடும். ஸோ அரசாங்கங்கள், மத்திய அரசாங்கம் இருக்கட்டும், மாநில அரசாங்கம் இருக்கட்டும், இந்த இயற்கை பேரிடர்கள், இயற்கை சீற்றங்களுக்கு முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு இருக்கும். எந்த அளவுக்கு இயற்கையை நாசம் பண்ணுமோ அந்த அளவுக்கு தொந்தரவு காட்டும். ஏன்னா நியாயாதிபதி சனி கிரகம் கும்பத்தில் ஆட்சியில் இருக்கான். ஆட்சியில்னா வலிமையான ஆட்சியில் இருக்கான். அந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய கும்ப கும்பத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கவன் என்னென்ன நம்ம சேதம் பண்ணணுமோ அதெல்லாம் தொந்தரவு பண்ணுவோம். பல விதத்தில் பிரச்சனைகளை கொடுப்பான். அதெல்லாம் நீங்கள் கணக்கில் பார்க்கணும். அதெல்லாம் பாதிப்பை ஏற்படுத்தும். அவசரப்படாதீர்கள், தொந்தரவுகளுக்கு கூட்ட ஆட்படாதீர்கள். நிறைய விஷயம் உலகத்திற்கு மிக்சட் பலனாக தான் காட்டுது. ஆஹா ஓஹோ சூப்பர் சொல்ல முடியல. நிறைய தொழில் அமைப்பு, நோய் உபத்திரங்கள் அதிகரிக்கும். பஞ்சாங்கத்தில் குப்பையிலே வைரஸ்ன்றான். குப்பையில் வருதோ இல்லை ஏதாவது ரூபத்தில் வைரஸ் வரும்ன்றது தான் பஞ்சாங்க குறிப்பு காட்டுது. அதே போல் ஒவ்வொரு ஊர்கள்லேயும் பெரிய பெரிய வளர்ந்த நாடுகளில் கூட கலாட்டா, சண்டை இதெல்லாம் வரும். பணம் குறையச்ச வரும் இல்லையா? மக்கள் திருடுவார்கள்ன்றான் பஞ்சாங்கத்தில். அப்போ ஏதாவது இந்த வேக வேலைகளில் தொந்தரவுலாம் காட்டினா தான். எல்லா மதம், கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், இந்துக்களாக இருக்கட்டும், அவங்கவுங்க மத பழக்கப்படி நீர்நிலைகளுக்கு செய்யக்கூடிய வணக்கங்கள், கடலுக்கு செய்யக்கூடிய வணக்கங்கள், மலைகளுக்கு செய்யக்கூடிய வணக்கங்கள், பிரார்த்தனைகள், துவா ஓதுவது, பிரார்த்தனை பண்ணுவது, ஜபம் பண்ணுவது, பூஜை செய்வது, ஏதாவது ஒன்று உங்கள் குல வழக்கப்படி வேளாங்கண்ணி மாதாவுக்கு பண்ணுறோம், பண்ணிக்கோங்க. ஆனால் இந்த இயற்கையை பே போற்றி போற்றி பார்த்துக்கு. தமிழ்நாடு அரசாங்கம்லாம் பிளாஸ்டிக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும். இந்தியாவுக்கே முன்மாதிரியாக நீங்கள் பண்ணுங்கள். இந்தியாவில் யாரும் பண்ணலன்றதுக்காக நீங்கள் பண்ணாமல் இருக்காதீங்க. பூட்டான் நாடெல்லாம் அவ்வளோ பிரமாதமாக பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா நம்ம நீர்நிலைகள்லாம் அந்த அடைப்பு தான் இவ்வளோ பிரச்சனை. தண்ணி போகிறதுக்கே வழி கிடையாது. இதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணக்கூடிய அமைப்பு. நீர் வேளாண்மை மிக முக்கியம். அதே போல் மின்சாரத்தினுடைய தொகுப்பு அதிகப்படுத்திக்க தொந்தரவுகள் காட்டுது. ஹாஸ்பிட்டலைஸ்டெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பண்ணி அதுக்கெல்லாம் கொஞ்சம் பட்ஜெட் அலாகேட் பண்ணி வைங்க. மந்திரி பேட்டி கொடுக்குறதெல்லாம் ஓகே, ஆனால் உண்மையாகவே அதிகாரிகள் செய்ய வேண்டும். எல்லாத்துலேயும் முதலமைச்சரை திட்டுறது, பிரதமரை திட்டுறதெல்லாம் வச்சுக்க முடியாது. அதிகாரிகள் அந்தந்த வேலைக்குன்னு இருக்கிறாங்க, அவங்க பண்ணணும். அதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இதுவும் கடந்து போகும் போல் கடக்கலாம். இப்போது மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் என்பதை மட்டும் பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். எல்லாமே மேஷத்திலிருந்து மீன வரைக்கும் விநாயகர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு மிக முக்கியம். சனி கும்பத்திலே இருப்பதனால் அனுமனியும் கும்பிட்டு கொள்ளுங்கள். நாம் சொல்லக்கூடிய தெய்வங்களை அப்பப்போ வைத்துக் கொள்ளுங்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு விநாயகர் வழிபாடு சிறந்த பரிகாரம்.
நரம்பு வயிறு தான். தொழிலெல்லாம் நல்ல ஏற்றம் காணப்படும். பணம் பிரச்சனை தீரும். ரொம்ப பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமாக இருந்த கடன் அமைப்பு தீரும் சார். நிம்மதியாக தூங்குவீங்க. ரொம்ப நாளாக குடும்பத்தோடு பேசுறது கூட கிடையாது. நீங்கள் அவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, நீங்கள் ஏதாவது யோசிச்சுக்கினே இருப்பீங்க. அதெல்லாம் மாறிடும். இந்த மாத்திரை வச்சுப்பீங்க, அந்த மாத்திரை வச்சுப்பீங்க, இதை சாப்பிடுவீங்க, அதை சாப்பிடுவீங்க, ஒரு பதட்டமாகவே இருப்பீங்க. எல்லாம் மாறும். எல்லா பிரச்சனையும் அழகாக சமாளிப்பீங்க. வேறு என்ன வேணும்? அதுவும் குரு மாறுது, மேலேருந்து ரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். நல்ல அனுகூலம் கிடைக்கும். குரு பார்வைக்கு தான் பலம். தொழிலை பார்க்குறாரு குரு. செம்ம டெவலப்மெண்ட் ஆவீங்க. ஒரு ஸ்டாஃபை வச்சுருந்து நீங்கள் நாலு ஸ்டாஃப் அஞ்சு ஸ்டாஃப்னு டெவலப் ஆகிடுவீங்க. ரியல் எஸ்டேட் முதலீடெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். எல்லாரும் பிரமிக்கத்தக்க அளவு இருக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு டெவலப்மெண்ட் காட்டும். பார்க்கத்தானே போகிறீங்க. நிறைய விஷயம் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொழில் புரட்சி செய்யக்கூடிய ராசிக்காரர்களில் மேஷ ராசிக்காரர்கள் வருவார்கள். சுபகாரிய தடைகளெல்லாம் குடும்பத்தில் முதலே வந்துடும். திருமண அமைப்பு, புத்திர சந்தான அமைப்பு, குடும்பத்தில் பிரிஞ்சவர்கள் ஒன்று சேர்றது எல்லாம் வரும். அனுகூலமாக இருக்கும். வேற்றுமொழி மதத்தினரால் மிகப்பெரிய ஆதாயங்கள் கிடைக்கும். அந்த ஆதாயம்லாம் ஆச்சரியமாக இருக்கும். பாஸ்போர்ட் மற்ற விஷயம்லாம் சரி பண்ணி வச்சுக்க. கடல் கடந்த உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலங்கள் காணப்படும். ஆக மொத்தத்தில் அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதுவும் கடந்து போகும்போது எந்த டிப்ரெஷன் இருந்தாலும் கடந்து போங்க, ஒன்றும் வராது. யாராவது இது பண்ணுவாங்களா, அடிப்பாங்களா, பயமுறுத்துவாங்களா, அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காதீங்க, போயினே இருக்கும். இது வருமா, லீகல் காம்பு ஒன்றும் வராது. எல்லாத்துலேயும் ஜெயிப்பீங்க. பெரிய அனுகூலம் காணப்படும். தை மாதத்துலேருந்து அதனுடைய ஏற்றம் உங்களுக்கு பிரமிப்பாக இருக்கும். எனவே இந்த டைமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லா யூஸ் பண்ணக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். முருகர் வழிபாடு மிக முக்கியம். முதுகு, கழுத்து, வயிறு, மோஷன் ட்ராக், யூரின் ட்ராக்லாம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கு. குடும்பத்தில் பெரியவங்க எழுத்தெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். லாபம் அதிகமாக காணும். பெரிய அளவு இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் செய்யக்கூடிய ராசிக்காரர்களில் ரிஷபம். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். ராகு பதினொன்றாம் வீட்டில் இருக்கான் சார், பம்பர் ஏற்படும். தமிழ்நாட்டில் லாட்ரி சீட்டு இல்லைன்னா நான் வேறு ஊரில் இருக்கும், அதெல்லாம் வாங்குங்க. அமெரிக்கா லாட்ரி சீட்டெல்லாம் திடீர்னு ரிஷப ராசிக்காரங்களுக்கு டக்குன்னு அடிச்சுக்கும். துபாயில் இருக்குது, சிங்கப்பூரில் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் பெரிய அளவுக்கு தொழிலிருந்து நலிஞ்சு போனவங்களாம் டக்குன்னு ரிவை ஆகிடுவாங்க. ஆச்சரியமாக இருக்கும். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற மாற்றத்திற்கு உண்டான அமைப்பு ரிஷபத்துக்கு ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். பெரிய மாற்றத்தை தரும். சுபகாரிய தடைகள்லாம் நிவர்த்தி. டைவர்ஸ் வரைக்கும் மியூச்சுவல் கன்சென்ட் கொடுத்துருந்தவங்கெல்லாம் திருப்பி கேசாத கேசாத நாங்கள் என் பொண்டாட்டியோட போகிறேன், என் புருஷனோட போகிறேன், நீங்களே ஒன்றாயிடுவீங்க. ஆச்சரியமாக இருக்கும். பெரியவர்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணுவீங்க. குடும்பத்தில் பெரியவர்களை கண்டுக்காமல் இருந்திருப்பீங்க. மனம் உறுத்தும். இல்லை நான் ஏதாவது செய்யணும்னு செய்வீங்க. அதெல்லாம் ஆச்சரியத்தை தரும். தொடர்ச்சியாக இருந்த மன கஷ்டம்லாம் தீரும். பணத்தட்டுப்பாடு தீரும். எடுத்த காரியங்கள் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஏற்றம் பெரிய அளவுக்கு வரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். நீண்ட நாட்களாக இருந்த மன கஷ்டங்கள் தீரும். அதுதான் ரிஷபத்துக்கு முக்கியம். ஆனால் ஜென்மத்தில் குரு வரார், அசுர வீட்டுக்கு பிரகஸ்பதி வரார். கொஞ்சம் முழு உடல் பரிசோதனை மட்டும் பண்ணிக்கிங்க, அலட்சியப்படுத்தாதீங்க. எனக்கு முப்பது வயசு தான் நான் பண்ணேன், அதெல்லாம் பண்ணிடணும், அதை மட்டும் பார்த்துக்க.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி விலகுது. சனி வெளியில் போகிறார், நல்லது செஞ்சுட்டு தான் போவார். அப்பாடான்ற டிப்ரெஷன் போகும். வண்டியில் அடிபடுறது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். எல்லாத்துலேயும் சமாளித்து கொள்ளலாம் நம்பிக்கை ஏற்படும். ஹாஸ்பிட்டல் கீஸ் பண்ண அலைஞ்சிருந்ததெல்லாம் மாறும். துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் வாக்குவாதம் வேண்டாம். தெய்வ காரியங்கள் அதிகமாக போவீங்க. மகான்கள் வழிபாடு, மகான்கள் வழிபாடு, குரு பகவான் வழிபாடு முக்கியம். ஜாயிண்ட் பெயின்ஸு, அலர்ஜி, ஒவ்வாமை, முதுகு இதெல்லாம் பார்த்துக்குங்க. மார்கழியில் குடும்பத்தில் தேவையில்லாத சலசலப்பு காணப்படும். பெரிய விஷயம். ரிஷபத்துக்கு குரு மாறின உடனே கடன் தீரும். வழக்கு கோர்ட்டெல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். அதோட வேற என்ன வேணும்? மனதிற்கு ஒரு தெம்பு ஏற்படும். ஆச்சரியமாக இருக்கும். அப்பாடான்னு ஒரு நம்பிக்கை ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் பெரிய அளவுக்கு வெற்றி ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. குடும்ப விஷயத்தில் மட்டும் அதிக கவனத்துடன் இருப்பது மிக மிக முக்கியம் மிதுன ராசிக்காரர்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இன்னொரு உத்தியோகம் கிடைக்காமல் இருக்கக்கூடிய உத்தியோகத்தை விடுவது தப்பு. அதே போல் உத்தியோகத்தில் மாற்றங்கள் வந்தால் எடுத்துக்கொள்பவர்கள் புத்திசாலிகள். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்று நினைப்பது விசேஷம். இதெல்லாம் அனுகூலத்தை தரும், ஆச்சரியத்தை தரும், செல்வாக்கை உயர்த்தி கொடுக்கும். குடும்பத்தில் கண்டிப்பாக ஒரு நல்லது கிடைக்கக்கூடிய அமைப்பு மிதுனத்துக்கு ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு சிவன் வழிபாடு. அஷ்டமத்தில் சனி. உடற்பயிற்சி பண்ணலன்னா மாட்டுவீங்க. வயிறில் பிரச்சனைகள் திடீரென்று சிலருக்கு ஏற்படும். தொழிலில் நிச்சயமாக அனுகூலம் ஏற்படும். அஷ்டம சனி shelvi சொல்றாரு, நல்லது வரணும் வரும். பாதகாதிபதியும் அஷ்டமாதிபதியும் கெட்டுப்போய் அஷ்டமத்தில் நிற்பது உச்சம், அதிர்ஷ்டம். கெட்டவன் கெட்டிட்டால் ராஜயோகம். நான் சொல்ல, பெரியவர்கள் சொன்னது, நாங்கள் காப்பி அடிச்சு சொல்றோம். பெரிய பொறுப்புகளுக்கு வரலாம், லாபம் ஏற்படும். குடும்பத்தில் புது வரவுகள் வரும். அஷ்டம சனியில் கல்யாணம் நடக்கிறத பார்த்திருக்கியா? கல்யாண கடகராசிக்காரர்கள் முயற்சித்தால் நடக்கும். அஷ்டம சனியில் புத்திர சந்தானம் நடக்கும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலே வெளிவட்டாரத்திலே காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியம் கவனம். உங்களுடைய தனிப்பட்ட தேகாரோக்கியத்தில் வயிறு, கால், பாதங்கள் கவனம். வாகனத்தில் அதிக கவனம். வாகனத்தில் சின்ன விஷயங்கள் கூட சிக்கலை ஏற்படுத்தும். தொலைதூரத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். எந்த பயணங்களாக இருந்தாலும், தொலைதூர பயணங்களாக இருந்தாலும் ஒரு சிதற்காய் உடைத்து விட்டு செல்வது நன்மை தரும். அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு பலத்தை கொடுக்கும். அஷ்டம சனி இருக்குது, இந்த டைமில் கல்யாணம் பண்ணல, நான் செட்டில் ஆகிட்டு பண்ணுறேன்லாம் வச்சுக்காதீங்க. அறுபதாவது கல்யாணமாக பண்ண முடியும், சந்தோஷமாக பண்ணுங்க, ஏற்றத்தை தரும். அடுத்த குரு பெ அடுத்த சனி பயிற்சி ஒம்போதுக்கு தான் போகிறார். எனவே இப்போ கொஞ்சம் ரெண்டு வருஷத்துக்கு இதெல்லாம் யோசிக்காதீங்க. குரு தான் பதினொன்றில் வராரு, ஒரு வருஷம் ஃபுல்லாக இருக்கார், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே வரைக்கும் இருக்கார்ல, வேறு என்ன வேணும்? நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு கடகத்திற்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். அனுமன் வழிபாடு விட்டுறாதீங்க, அனுமனை பிடிச்சிக்கங்க.
வயிறு நரம்பு எப்பயுமே பார்த்துக்குங்க. அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய ராகு கடல் கடந்து நல்ல செய்தி வரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் கிடைக்கும். பெரிய அளவு சந்தோஷம் ஏற்படும். தொடர்ச்சியாக இருந்த கஷ்டங்கள் நீங்கும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடுகள் எல்லாம் படிப்படியாக நீங்கும். ஆனால் குடும்ப விஷயத்தில் அந்நியர் தலையிடக்கூடாது, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையிடக்கூடாது. அதை மட்டும் பார்த்துக்க. குடும்பத்தை கெடுத்துக்காமல் பார்த்து கொள்ளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம். டிரான்ஸ்ஃபர்ஸ் வரும். இடமாற்றங்கள் நீங்கள் விரும்பலை என்றாலும் வரும். வேறு மாற்றங்கள், வேறு மாநிலத்துக்கு போகிறது, வேறு ஊர்களுக்கு போகிறது, வேறு நாட்டுக்கு போகிறதுனா பண்ணிவிடுங்க. பண்ண பண்ண நல்லா வரும். பதட்டம் வேண்டாம். எடுத்த காரியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தை தரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்திற்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுபகாரிய தடைகள்லாம் நிவர்த்தி காணப்படும். சனி ஏழாம் இடத்தில் கண்ட சனியாக இருந்தாலும் நன்மைகள் காணப்படுவதற்கு திருமணத்தில் கண்டிப்பாக ஏற்படும். அது தடையாயிடும், அது ஆகிடும், ஒன்றும் ஆகாது. நீங்கள் கெடுத்துக்காமல் இருக்கும். நீங்கள் வருத்தப்பட்டு அதை கெடுத்துக்காமல், நீங்கள் பேசி கெடுத்துக்காமல் இருந்தால் போதும். எக்ஸசைஸ் ஹெல்த்துக்கு மிக முக்கியம் சிம்மராசிக்காரர்களுக்கு. தொழில் விஷயம், கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் காப்பாற்றலாம், வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றலாம். பெற்றோர் பெரியோருக்கு மிக அனுகூலம். நீங்கள் கஷ்டப்படாமல் இருப்பதற்கு பெற்றோர் பெரியோர்கள் உங்களை பார்த்துக் கொள்வார்கள். கடன் அமைப்பு நிவர்த்தி. அதோடு வேறு என்ன வேணும்? தேக ஆரோக்கியத்தில் புது தெம்பு ஏற்படும். சின்னதாக வரும், அதை உடனே பார்த்துட்டா நல்லது. நான் பார்க்க மாட்டேன், டாக்டர்கிட்ட போக மாட்டேன், கஷாயம் குடிச்சிக்குவேன், அதெல்லாம் தப்பு. பார்த்துருங்க. பணம் கொடுக்கல் வாங்கலில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி சிம்மத்திற்கு. ஸோ அனுகூலமான ஆண்டை சரியாக வருக வருக என்று பார்த்து கொள்ளுங்கள். உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்கள் குடும்பத்தில் அதிக கவனம், நரம்பு கோளாறு, அலர்ஜி பார்த்துக்கணும். நரம்பு தலைவலி, கோபம் பார்த்துக்கணும். கணவன் மனைவி சாதாரண சண்டை, கோர்ட்டு கேஸுன்னு போயிடும், பிரிஞ்சு கூட போடும் குடும்பம். ஜாக்கிரதை. ராகு கேது இல்லை, கேது ராகு இருக்குது. வலிமையான அமைப்பு. வெளியிடம் ஜெயிக்கலாம், உத்தியோகம் ஜெயிக்கலாம், புது உத்தியோகம் பார்க்கலாம், ப்ரமோஷன் பார்க்கலாம், கடன் செட்டில் ஆகும், எல்லாம் வரும். குடும்பத்தில் மட்டும் நீங்கள் தான் வெள்ளை கொடியெல்லாம் காட்டக்கூடாது, வெள்ளை பெட்ஷீட்டை காட்டணும். குடும்பத்தை விட்டுறாதீங்க. வண்டி வாகனம் சந்தோஷம், நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு சந்தோஷம் ஏற்படும். ஆச்சரியத்தை தரும். திடீர் அதிர்ஷ்டம் யோகத்தை தரும். தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் படிப்படியாக குறையும். மேலதிகாரிகள் விஷயத்தில் இந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்துக்கு ஏற்றவாறு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். சண்டை சச்சரவு மட்டும் வேணாம். நல்ல காலத்தில் நல்லதை பார்த்துங்க. ஆறில் சனி பாக்கியபடி ரெண்டரை வருஷம் இருக்க போகிறான். திருக்கணிதப்படி ரெண்டு வருஷம். டப்பு டப்புன்னு காற்று அந்த ஜெயிக்கக்கூடிய விஷயத்தில் முக்கியத்துவம் கொடுக்கும். ஹெல்த்தை பார்த்துக்கு யோகமும் அனுகூலமும் கிடைக்கக்கூடிய அமைப்பு. என்ன பண்ணணும்? பெருமாளை பிடிச்சிக்கணும். கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லணும். கோவிந்த நாமாவளி ஜபிக்கணும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நரசிம்மரை பிடிச்சிக்குங்க. நரசிம்மர் மந்திரத்தை பிடிச்சிக்குங்க. கால் பார்த்துக்குங்க. வயிறில் கன்ஃபார்மாக சின்ன பிரச்சனை கூட பெருசாகும். அசிடிட்டி, இதெல்லாம் அலட்சியப்படுத்துனீங்கன்னா நான் இப்படி தான் வெளியில் சாப்பிடுவேன், எதனா பண்ணிக்கோ. சரியாக கவனிக்கலைன்னா டாக்டரோடையே சுற்றிட்டு இருப்பேன். வேலையிலெல்லாம் ஒரே இதுவாக இருக்கும். நீ நினைக்கிற மாதிரியே எல்லாம் நடக்கணும்னு பார்ப்பேன். கடவுளுக்கே நடக்காது அது. பார்த்துக்கோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு, மிங்கிள் ஆகாத. முதலாளிக்கு அட்வைஸ் கொடுப்பேன், இது பேர் கொஞ்சம் ஓவர் தானே, அதை பார்த்துக்கோ, கொஞ்சம் அதெல்லாம் வேணாம். மெடிடேஷன் கற்றுக்கோ. எப்பயுமே ஒரு பரபரப்பு யோசிக்கினே இருப்பேன், வேண்டாம், கூலாக இரு. தனம், குடும்பம், வாக்கு அனுகூலம் ஏற்படும். சுபவிரயம் ஏற்படும். ஏதாவது கடன் கிடன் பார்த்து வீடு கீடு ஏதாவது நல்லவங்கெல்லாம் வண்டி கிண்டி வாங்கிட்டு வேலையை விட்டுறாது. அப்புறம் வண்டியும் இருக்காது, வேலையும் இருக்காது. நடராஜா சர்வீஸ் தான் கிடைக்கும். முதலீட்டில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோ. ஏன்னா அஷ்டமத்தில் குரு வராரு, அது ரொம்ப நல்லது. மூணுக்கும் ஆறுக்குரிய குரு எட்டில் வருவது ராஜயோகம் தான் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் எல்லாம் யோகமாக இருந்தாலும் நீங்கள் உங்களை வந்து கிராக் மார்க் பண்ண வைக்கும். அதில் நீங்கள் கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொத்து கித்தெல்லாம் ஒரு செட்டில்மெண்ட் ஆகும். ராகு ஆறில் இருக்குது, தொழிலில் நல்ல மாற்றம் ஏற்படும். வேறு கடல் கடந்து உத்தியோகம், வேறு மாநிலத்துக்கு போகிறது, வேறு ஸ்டேட்டுக்கு போகிறது, வேறு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போகிறதெல்லாம் நடக்கும். கடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கு மாறிடுவீங்க. ஆச்சரியமாக இருக்கும். கடலோ நீர்நிலையோ உங்களை சுற்றி இருக்கும். பெரிய லெவலுக்கு வரும். அதுக்காக வெள்ளம் வந்துச்சுன்னு சொல்லாதீங்க. ஏன்னா இதெல்லாம் அமைப்பு. நரசிம்மரை பிடிச்சிக்கோங்க. அஞ்சில் சனி, பிள்ளைங்க கிட்ட கோபம் காட்டாதீங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் அனுசரித்து போவீங்க. பிள்ளைகளுக்கு நல்ல தாயாக தந்தையாக இல்லாமல் தோழனாக தோழியாக இருப்பது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். சந்திரன் நீச்சமான ராசி தான் விருச்சகம். துர்க்கை வழிபாடு, துர்க்கையை விட்டுறாதீங்க. துர்க்கை கவசம் அனுகூலத்தை தரும். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா ஒன்றும் இல்லை, நாலில் சனி. நாலில் சனி இருக்கிறனால என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ண முடியாது. எக்ஸசைஸ் பண்ணும், தோப்புக்கரணம் போடணும், நடக்கணும், குதிக்கணும், வேர்வை வரணும், நல்லா தூங்கணும். நைட்டெல்லாம் முழிச்சிட்டு வீடியோ பார்த்துக்கின்னு ரீல்ஸ் பார்த்துக்கின்னு காலையில் படுத்து தூங்கிட்டு பதினோரு மணிக்கு எழுந்துக்கிறதெல்லாம் விட்டுறணும். காலையில் எழுந்துக்கிறச்சு அப்படியே போய் குளிச்சிடணும். அப்புறமா தான் எக்ஸசைஸ் எல்லாம். பெரியவங்களை பார்த்துக்கணும். தாயார், தந்தையார், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, அண்ணன் தம்பிங்க, இவங்களெல்லாம் பார்த்துக்கணும். இந்த ஏரியாலெல்லாம் வாக்குவாதம் கூடாது. லாபம் அதிகரிக்கும். தொழிலில் இருந்த பாதிப்பு நிவர்த்தி ஏற்படும். மேலேருந்து குரு பார்வை சமசப்தமத்தில் எல்லா அனுகூலம் ஏற்படும். டக்கு டக்குன்னு உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். அதே சமயம் குடும்பத்தில் மட்டும் ஏழில் வரக்கூடிய குருவால் கெடாமல் பார்த்துக்கணும். ஸோ குடும்பத்தை கெடுத்துட்டு அப்புறமா சுபிச்சம் வந்து என்ன பண்ணணும்? அர்த்தாஷ்டம சனி சனின்னு பார்க்காதீங்க. குரு ஏழில் வந்தால் குடும்பத்தில் கவனம். கல்யாணம், புத்திர சந்தானம், ப்ரமோஷன், டெவலப்மெண்ட்டு, வீடு, நிலம், ஆடை ஆபரணம் எல்லாம் கொடுப்பான். குடும்பத்தில் தேவையில்லாத யாரையால தொந்தரவு கொடுத்துருவான். அது மட்டும் கவனம் விருச்சகம். ஹெல்த்து கண்டிப்பாக பார்க்கணும். பாதம் முதுகு தான். சிலருக்கு திடீர்னு யூரினரி இன்ஃபெக்ஷன், மோஷன் ட்ராக் இன்ஃபெக்ஷன்லாம் வரும். ஜாக்கிரதையாக இருங்க. இதை மட்டும் பார்த்துட்டா போதும். மன அழுத்தம் இருக்கும் விருச்சகத்திற்கு, அதை மட்டும் கலைஞ்சிருக்கு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. என்ன வேணும்? ஏழரை சனி விலகுதில்ல, இதோட என்ன வேணும்? ஏழரை சனி வெளியில் போகிறச்ச எல்லாம் பண்ணிட்டு தான் நல்லது பண்ணுவார். நிறைய அலைச்சல் இருக்கும், ஆனால் சந்தோஷ அலைச்சல். நண்பர்களை பார்க்கறது, உறவினர்களை பார்க்கறது, பிடித்த இடத்துக்கு செல்வது, பெரிய மனிதர்களை சந்திக்கிறது, தொலைதூரத்தில் நல்ல செய்திகள் வருவது, உத்தியோகத்தில் ஏற்றம் பெறுவது போன்ற அமைப்பெல்லாம் அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறைவதெல்லாம் ஏற்படும். தொழில் கண்டிப்பாக டெவலப் ஆகும். உடனே ஆகுதா தெரியாது. மார்ச் பதினாலாம் தேதியிலேருந்து படிப்படியாக நல்லா டெவலப் ஆகும். உத்தியோகமே இல்லைன்னு கஷ்டப்பட்டு இருந்தவங்கெல்லாம் விசிட்டிங் கார்டு போடுற அளவுக்கு ஸ்டைல் ஆகிடுவீங்க. வேறு என்ன வேணும்? எல்லாமே நல்லா இருக்குது. ஹெல்த்து பார்த்துக்கணும். முதுகு, மோஷன், யூரின், கால் இதெல்லாம் சிம்பிளாக பண்ணும். எக்ஸசைஸ் தான். ஏன்னா குருவுடைய அதிபதி இல்லை உங்கள் ராசிக்கு, அதனால் பார்த்துக்கு. கோவம் ஏன் இப்போ அடிக்கடிக்கு ரொம்ப வருது, அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிடு. எல்லாத்துலேயும் கொஞ்சம் பர்ஃபெக்ஷன் பார்ப்பீங்க, அதை மட்டும் கொஞ்சம் விட்டுடுங்க. ஏன்னா சனியே விலகிடுச்சு. நல்லா நிம்மதியாக தூங்க பாருங்கள். தூக்கத்தை எவ்வளோ கெடுத்திருப்பீங்க. நல்ல உடற்பயிற்சி, நிம்மதியாக உழைங்க. போதும் என்ற மனமே பொன் செய் மருந்துன்றான். அதுக்கேற்ற மாதிரி என்ஜாய் பண்ணுங்க. எனக்கு இது இல்லையே அது இல்லையே இருக்கு இருக்கிறது போதும். யாராவது நாலு அஞ்சு வரல ஒரு மாதிரியா இருக்குது, நெய்பர் ஃப்ளாட்டில் இருக்கவங்களாம் ஏதாவது சொல்கிறாங்கன்னா அதையே நினச்சின்னு உட்காந்துருப்பீங்க. எல்லாரும் அப்படி தான் இருப்பாங்க. நல்லதை மட்டும் பாசிட்டிவ் வைப்ஸ் மட்டும் எடுத்துக்க, நெகட்டிவ் வைப்ஸ் வேண்டாம். முக்கியம் அது. தொழில் நிமித்தமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க, நல்லா வளரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களெல்லாம் தீரும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். சுபவிரயம் ஏற்படும். சுபவிரயம் ஏற்படுவதே கண்கூடாக பார்க்கலாம். வேற என்ன வேணும் சுபவிரயத்துக்கு? ஆச்சரியமாக இருக்கும். அதோட வண்டி வாகன மாற்றம் அது இது எல்லாம் பண்ணுவீங்க. புதிய தொழிலெலாம் தொடங்குறதுக்கு கரெக்டாக ஸ்ட்ரீம்லைன் பண்ணுவீங்க. ஜிஎஸ்டி பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடும். ஸோ நல்ல காலகட்டத்தை சரியாக பார்த்துக்கொள்ளுங்கள், நல்ல முன்னேறும். தனுசு ராசிக்காரர்கள் குருவாயூர் கிருஷ்ணர் வழிபாடு அற்புதமான வழிபாடு. கிருஷ்ணா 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 என்பதும் ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா சொன்னாவே போதும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். ஜென்ம சனி விலகுது. ஜென்ம சனி விலகுனாவே நிறைய விஷயம் ஒரு தெம்பு வரும். சனிக்கு அதிபதியான வீட்டுக்காரரில் நீங்கள். ஆனால் அதே சமயம் காது மூக்கு தொண்டை பார்த்து, காது மூக்கு தொண்டை கொஞ்சம் உஷாராக இருக்கும். பைரவர் வழிபாடு ரொம்ப முக்கியம். தெருநாய்களுக்கெல்லாம் உணவளிப்பது அதோட முக்கியம். வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழரை சனியில் கடைசியில் இருக்கீங்க இன்னும். ஆனால் நல்ல காரியம்லாம் நடக்கும். திருமணம் நடக்கும், புத்திர சந்தானம் நடக்கும், வீடு நடக்கும், புதுசாக வண்டி நடக்கும், உத்தியோகத்தில் ஏதாவது ப்ரொமோஷன் நடக்கும், வேறு அடிமை தொழிலேருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம். எப்படி இருக்குது பாரு, ஆச்சரியமாக இருக்குல்ல? எல்லாமே ஏற்றம் கிடைக்கும். மகரம் எக்ஸசைஸ் தான். எக்ஸசைஸ் பண்ணலன்னா நான் சொன்னதுக்கெல்லாம் கேரண்டி நானே கிடையாது. அதனால் அதை மட்டும் பார்த்துட்டு புதுசு புதுசாக ஸ்லோவாக டெவலப் ஆவீங்க. இதோட எல்லாத்தோட குரு மற்றதோட மூணாம் இடத்துல ராகு. மூணாம் இடத்தில் ராகு இருக்கிறச்ச தைரியத்தை கொடுத்துருவோம். எல்லாத்துலேயும் சமாளிக்கலாம் நம்பிக்கை வந்துடும். ஆச்சரியமாக இருக்கும். அது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தொடர்ச்சியாக இருந்த கஷ்டத்தை தீர்த்துரும். உத்தியோகில் அபிரிதமான முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். ஜென்ம சனியில தான் இந்த புத்தாண்டு உங்களுக்கு. இன்னும் அஞ்சு ஆண்டுகள் இருக்குது வாக்கியப்படி. திருக்கணிதத்தைப்படி அது வேற. வயிறு, முதுகு, கால், ஹெல்த்து. ஹெல்த்து தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒய்ஃபுடைய ஹெல்த் அதோட இம்பார்ட்டன்ட். குடும்பத்தில் குழப்பம், எதிரிகள், பகைவர்கள், வழக்கு போன்ற விஷயத்தில் மாட்டிக்காதீங்க. வச்சு செஞ்சிருவாங்க. இவ்வளோ நாள் கட்டி காத்த பேரெல்லாம் போயிடும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாரிசுகளுக்கு அது தொந்தரவு வரும். உங்களோட போனால் போகாது. நீங்கள் ஏதாவது அவசரப்பட்டு செய்கிறது வாரிசுங்களை தொந்தரவு பண்ணிடும். அப்புறமா நிம்மதி போச்சேன்னு ஆகிடும். அதெல்லாம் பார்த்துக்கங்க. சோஷியல் மீடியா மற்ற மீடியாலெல்லாம் கவனமாக இருங்க. ஏதாவது பிரச்சனை ஏதாவது இருந்தால் பேசி நீங்களே உங்களுக்கும் யாருக்கு இருக்கோ அவங்களோட நீங்களே தனிப்பட்ட முறையில் பேசிக்க. ஒரு தடவை ரெண்டு தடவைக்குள்ளே செட்டில் ஆகிடும். வெளியால் நம்பாதீங்க, பிரச்சனை பெருசாகும். தனிப்பட்ட முறையில் இருந்த அனுகூலம், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொழில் கண்டிப்பாக டெவலப் ஆகும். வீடு மாற்றம், பயணங்கள் அனுகூலத்தை தரும். நலன் சம்பந்தப்பட்ட விஷயம் நல்லது நடக்கும். சுபகாரியத்தில் அனுகூலம் காணப்படும். இந்த புதுசாக நண்பர்கள் விஷயத்தில் கவனம். எட்டில் கேது இருக்கிறதுனால அந்த ஆன்மீகத்தில் இருப்பவர்களால் தொந்தரவுகள் கவனம். நீங்களே வம்புல போய் மாட்டாது, ஜாக்கிரதை. கும்பராசிக்காரர்கள் கேது பகவான் வழிபாடு, விநாயகர் வழிபாடு தான் முக்கியம். அடுத்ததாக இப்போ பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு மகாலட்சுமியுடன் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு அற்புதத்தை தரும். ஏழரை சனியில் ஆரம்பத்தில் வரீங்க, கவனம். ஹெல்த்து தான். கழுத்துலேருந்து தலை வரைக்கும் இருக்கிற உறுப்புகளுக்கு எக்ஸசைஸு பார்த்துக்குங்க. கண், காது, மாது, மூய் எல்லாமே அதுக்குள்ளே இருக்குது. அதில் நீங்கள் கிண்டல் பண்ணாலும் இந்த இடத்துக்கு தான் கவனம். வண்டியிலலாம் ஜாக்கிரதை. எல்லா ராசிக்காரர்களுக்கும் வண்டியில் ஜாக்கிரதை தான். அது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். பெரிய அனுகூலம் காணப்படும். சுபகாரியெல்லாம் டப்புன்னு அனுகூலம். மன அழுத்தம் மட்டும் வேண்டாம். ராகு இருக்கிறனால லவர்ஸாக இருந்தாலும் கொஞ்சம் சீக்கிரட்டாக இருந்துக்குங்க. கல்யாண அமைப்பில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கு. குடும்ப விஷயத்தை யாரோடும் பகிர்ந்துக்காதீங்க. வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் நல்ல முன்னேற்றம் காணப்படும். பெரிய அளவுக்கு ஏற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்லாம் தீரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் இருக்கும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். திடீர் அதிர்ஷ்டங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை தரும். ஏழரை சனியில் திருமண தடையெல்லாம் நீங்குது. மீனத்துக்கு நான் செட்டில் ஆகிட்டு தான் பண்ணுவேன்னா ஏழரை வருஷம் பொறுத்து தான் நடக்கும். பரவாயில்லையா? வயசு யோசிச்சுக்கோங்க. முப்பது வயசுனா முப்பத்தேழரை வயசு நடக்கும். விட்டிங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசில் நடக்கும். அதாவது பண்ணிக்கோங்க. தொழில் அனுகூலம் காணப்படும், நல்லது நடக்கும். பட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மண்ணில் பண்ணுறது ரொம்ப நல்லது. உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தடை வேண்டாம். காலையிலே விடிகாலையிலே சீக்கிரமாக தூங்கிட்டு காலையில் எழுந்து விளக்கேற்றிட்டு உங்கள் வேலையை ஆரம்பிங்க. எக்ஸசைஸ் பண்ணுங்க. மீனத்திற்கு பெரிய யோகம் கிடைக்கும். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களையும் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டையும் பார்த்தோம். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை Little Talks நேயர்களுக்கு அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.